துஷ்டனைக் கண்டால் தூர விலகு. பாண்டவர்களும் கௌரவர்களும் குருகுலத்தில் படித்துக் கொண்டு இருக்கும் சமயத்தில் ஒரு நாள் தர்மர் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது துரியோதனன் அந்த பக்கம் தேரில் வந்தான். தர்மர் நடந்து செல்வதை பார்த்து துரியோதனனுக்கு கோபம் வந்தது. உடனே தேரை நிறுத்தி கீழே இறங்கி தர்மரிடம் சென்று, நாம் ராஜகுமாரர்கள், ஆளுக்கு ஒரு தேரிருந்தும் நீங்கள் ஏன் நடந்து செல்ல வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்டான். தர்மர் அவனிடம், தம்பி, நாடாளப் போகிறவனுக்கு மக்கள் நிலைமை தெரிய வேண்டும். தேரில் சென்றால் வேகமாக போய்விடுவோம். மக்களின் நிலையை முழுவதும் தெரிந்து கொள்ள முடியாது. ஒவ்வொரு சாலையாக நடந்து சென்றால்தான் மக்கள் நிலையை முழுவதும் தெரிந்து கொள்ள முடியும். ஆகையால் தான் நடந்து செல்கிறேன் என்றார். துரியோதனனுக்கு கோபம் வந்தது. நாடாளப் போகின்றவன் நானல்லவா என்று மனதில் எண்ணம் தோன்றினாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தர்மரோடு சேர்ந்து நல்லவன் போல் நடக்கலானான். தர்மர் பார்க்கும் விஷயத்தை இவனும் பார்த்து வந்தான். ஓரிடத்தில் ஆட்டிறைச்சி கடை இருந்தது. கடைக்காரன் ஆட்டை அறுத்து தொங்கவிட்டு கொண்டிருந்தான். இந்த கடைக்காரனுக்கு இதயமே இல்லையா, இப்படி ஆட்டை கரகர என்று நறுக்குகிறானே என்று மனதில் தர்மருக்கு தோன்றியது. அப்போது அவன் சில மாமிச துண்டுகளை கூரையின் மேல் வீசினான். காத்திருந்த பறவைகள் அவற்றை கொத்தி தின்றன. தேவையில்லாத எலும்பு துண்டுகளை தெருவில் நின்று கொண்டிருந்த நாய்களுக்கு வீசினான். இதை கவனித்த தர்மர், இவன் இரக்கமில்லாதவன் என்று நினைத்து விட்டோமே, மிருகங்கள் மற்றும் பறவைகள் மீது இவனுக்கும் இரக்கம் இருக்கிறது. இவனது தொழில் ஆடு அறுப்பது. பறவைகளுக்கும் நாய்க்கும் உணவு அளிப்பதன் மூலம் இவன் பிராயச்சித்தம் தேடிக்கொள்வதோடு தர்மத்தையும் பாதுகாக்கிறான். அப்படி ஆனால் இவனை பற்றி தவறான எண்ணம் என் மனத்தில் ஏன் ஏற்பட்டது? கெட்டவனையும் கூட நல்லவனாக பார்ப்பவனாயிற்றே. இன்று எனக்கு என்னவாயிற்று என சிந்தித்தபடி குருகுலம் சென்றடைந்தார். பின்னர் இது பற்றி தன் குருவிடம் சொல்லி தனக்கு ஏன் அந்த ஆட்டிறைச்சி கடைக்காரன் மேல் தவறான எண்ணம் தோன்றியது என கேட்டார். குருவும், நீ தனியாக சென்று இருந்தால் உனக்கு அவனை பற்றி தவறான எண்ணம் தோன்றியிருக்காது. துரியோதனன் கூட வந்ததால் அவனது தீய எண்ணங்கள் காற்றில் பரவி சிறிது நேரம் உன்னை பாதித்து விட்டது என்றார். இதனால்தான் நம் முன்னோர்கள் துஷ்டனைக் கண்டால் தூர விலகு என்று சொல்லிக் கொடுத்தார்கள். நன்றி, வணக்கம்.